வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik MaayaKumar. பாம்புகள் வந்து வழிபடுற ஒரு மிகச்சிறிய சிவபெருமான் கோயில். அது என்னப்பா சிறியன்ற, அவ்வளோ சின்னதா, நம்ம ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் மனசில் வரலாம் மக்களே. அந்த இடத்துக்கு போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. சிவபெருமானை அங்கே நீங்கள் பார்க்குறதும் அவ்வளோ சிரமமான ஒரு காரியம். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான கோயிலை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். என்னப்பா தமிழில் ஏதோ சிவன் கோயிலை பற்றி சொல்கிற மாதிரி போட்டு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு குகையை காட்டுற, உண்மையிலேயே சிவபெருமான் கோயிலா அப்படின்னு சில பேர் சந்தேகிச்சிருக்கலாம். மக்களே, மற்ற கடவுள்களிலிருந்து சிவன் வேறுபடுற விஷயம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கடவுள்களை நாம் வணங்க நினைச்சா நாம நினைச்சா போதும். ஆனால் சிவனை வழிபடணும் அப்படின்னு நீங்கள் மட்டும் நினைச்சா பத்தாது, சிவபெருமான் நினைக்கணும்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் தான் தனக்கான பக்தர்களை தான் தேர்வு செய்யறதா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் இப்போ வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா லிங்கங்கள். உலகம் முழுக்கவே சிவ வழிபாடு இருந்துச்சு அப்படின்னும் ஆதாரத்தோடு நிறைய பேர் இப்போ வரைக்கும் ஆணித்தரமாக அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிவனை சுப்ரீம் காடா நாம் இப்போ வரைக்கும் பார்க்குறோன்னா அதுக்கு இவ்வளோ காரணங்கள் பின்னாடி இருக்கு. சிவனை சுற்றி எப்போவுமே ஒரு மிகப்பெரிய மர்ம வளையம் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் நிறைய சிவன் கோயில்களை பார்த்தீங்கன்னா அசாதாரணமாக பல நிகழ்வுகளை பார்க்க முடியும். அதை அதுக்கப்புறம் அறிவியலாளர்கள் வந்து பார்த்து இது அப்நார்மலாக இருக்கே, இதுக்கு எங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னு அவங்க ஒரு தர்க்கத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த ஈசன் இருக்கார்ல, அவருக்கு எவ்வளோ இடங்கள்ல கோயில்கள் இருக்கு. அதில் உங்கள் கண்களுக்கு புலப்படாத ஒரு கோயிலை பற்றி தான் பல விஷயங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோமே. அடித்து சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல 1-2 பேருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னே தெரியும். மற்றபடி ஏன்பா இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு ஆச்சரியம் தான் பட போகிறீங்க. நம்ம jammu இருக்குல்லங்க, அங்கே அமைஞ்சிருக்க ஒரு கோயில். இதுக்கு என்ன சிறப்புனா, இது யாரும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணல, ஓகேவா, செயற்கையாக உருவாக்கப்பட்டது கிடையாது. இயற்கையாக குகை சார்ந்து உருவான ஒரு கோயில். அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்றதுக்கு பல நாடுகள்லேருந்து இதை பற்றி தேடி கண்டுபிடிச்சி வருவாங்க. நீங்கள் இணையத்தில் போனாலும் இது சம்மந்தமான தகவல்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் மக்களே. அப்பேற்பட்ட ஒரு கோயிலை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒரு குகை உள்ளுக்குள்ளே போக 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 ரெண்டு லைட்டு அங்கே அப்படி ஓரமாக தெரியும். கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு இடத்த பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ மக்கள் வராங்க. தீவிர சிவபக்தர்னு சொல்கிற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக வர வேண்டிய ஒரு இடம் இந்த இடம் தான். இந்த குகை கோயிலுக்கு பேர் baba dhansar temple அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நான் ரூட்டை சொல்லிடுறேன், அப்போதான் உங்களுக்கு இன்னும் கான்டென்ட்ல முழுமையான புரிதல் கிடைக்கும். நாளை பின்ன நீங்கள் கிளம்பி போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். நம்ம jammu பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் பேர் தான் ரீசி. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு வில்லேஜுக்கு பேர் தான் கருவா. இருக்கு பார்த்தீங்களா, நம்ம jammu ஆரம்பிக்கிறது இந்த இடங்க. இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் ஆரம்பிச்சீங்கன்னா நக்ரோட்டா, நக்ரோட்டாலேருந்து அப்படியே டாமல், டாமல்லேருந்து அப்படியே போனீங்கன்னா காட்ரா இருக்குல்ல, இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி பாதி தூரம் போயிட்டீங்கனாலே இந்த ரியாசி டிஸ்ட்ரிக்ட் சொன்னல அதை அடைஞ்சிருவீங்க. அங்கே இருக்க இந்த கருவா வில்லேஜில் தான் baba dhansar டெம்பிளே அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக இது இந்த ரியாசி காட்ரா வில்லேஜ் இருக்குல்ல, அங்கேருந்து எக்ஸாக்டாக 17 கிலோமீட்டர்ஸ் தான். ஏன் இப்போ ஏதோ மலை கொகைன்ற அதுக்குள்ளே கோயிலுன்ற, அப்போ அங்கே வண்டியை நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடக்கணுமா அப்படின்னு நீங்கள் தயங்குனீங்கன்னா ரொம்ப தூரம் இல்லை மக்களே. ஆஃப் ரோட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் வண்டியை பார்க் பண்ணி அங்கேருந்து 200 மீட்டர்ஸ் உள்ளே நடந்தால் போதும். ஏதோ சிஸ்டம் முன்னாடி இருக்கிற வால்பேப்பர் மாதிரி இருக்குல்ல, இது ஆக்சுவலாக கிரியேஷன் கிடையாதுங்க. அந்த கோயில் சொன்ன பாருங்க, அதோட ஒட்டுமொத்த தோற்றமும் இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஒரு நீர்நிலை இருக்குல்ல, இதுக்கு பேர் கருவா ஜீல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தோட புனிதமான நீர்நிலைகளில் இதுவும் ஒன்றா கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. காம், கிளீன், ஃப்ரெஷ், இதுதான் முற்று முழுதாக சரௌண்டிங்கில் பார்க்க முடியும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அந்த இடமே இயற்கை எழில் கொஞ்சிற இடமா இருக்கும். திக் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, அடர்த்தியான காடுகள். அப்பேற்பட்ட காட்டுக்கு மத்தியில் இந்த மலை சார்ந்த குகையில தான் இந்த சின்ன கோயில் அமைஞ்சிருக்கும். சொர்க்கத்தோட துண்டு பூமி மேலே வந்து விழுந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் ஒவ்வொரு நீர்த்துளியும் அமைஞ்சிருக்கும். பாருங்க, இங்கே ஃபால்ஸை ஒரு ஸ்ட்ரக்சரில் பார்த்துருப்பீங்க, மேலேருந்து ஒரு இடத்துல போர்ஷனில் கீழே விழுற மாதிரி. ஆனால் இங்கே இந்த மலை முகடு முடிகிற இடம் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன ஃபால்ஸ் உங்களுக்கு வந்து விழுற மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ க்ளீனான வாட்டரை நீங்கள் வேறு எங்கேயும் சத்தியமாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் என்ன, இப்போ நீங்கள் அங்கே போகிறீங்க, உங்களுக்கு அதை பார்த்ததும் இறங்கி குளிக்கணும் அப்படின்னு தோணும். பட் அதை பண்ண முடியாது. எல்லா சிவன் கோயில்களையும் இருக்க மாதிரி தான் இங்கே குளிப்பதற்கு தடை மக்களே. சிவனுக்கான நீரா இது அங்கே இருக்க பக்தர்கள் பார்க்கறதுனாலேயே இதில் அசுத்தம் படிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக நம்பி அந்த விதியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இதில் குளிக்க யாரும் முற்பட்டதோ இல்லை, முற்பட்டாங்கன்னா அவங்கள அங்கே இருக்க பக்தர்களே அப்புறப்படுத்தி விட்டுருவாங்க. ஸோ இது மிகப்பெரிய விதியாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த அளவு அழகான இயற்கை சூழல் மிகுந்த இந்த பகுதியில் அந்த சின்ன குகை அமைஞ்சிருக்கா, அதுக்குள்ளே கோயில் இருக்கா. இந்த நீர்நிலைக்கு வலது பக்கத்தில் தாங்க அந்த கோயிலோட ஸ்ட்ரக்சரை நம்மளால் பார்க்க முடியும். இந்த நீர்நிலைக்கு பக்கவாட்டில் நீங்கள் பயணித்து போக போக அந்த குகை அடைய முடியும். குகைக்குள்ளே போயிட்டு ஈசனை தரிசிக்கவும் முடியும். பஞ்சபூதங்களோட தலைவன் ஈசன் அப்படின்ற பெரும் பெயரும் நம்ம ஈசனுக்கு இருக்கு. அந்த வகையில் இந்த கோயிலோட கருவறை இதுதாங்க. ஏதோ புத்து கோயில் மாதிரி இருக்குல்ல பார்க்கறதுக்கு. உங்களோட சந்தேகம் கரெக்டு தான். ஏன்னா பாம்புகள் நாகங்கள் இருக்குல்ல, அதுதான் இந்த கோயிலோட உயிர் மூச்சு. அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன், போக போக அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த கருவறையோட டாப்பில் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம மிஷினை வச்சு கட் பண்ண மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்குங்க, ஒரு பெரிய தொலை இருக்கும். ஆனால் மிஷின்லாம் போட்டு கட் பண்ணல, அந்த தொலை சுயம்புவாக அங்கே உருவானதுன்னு சொல்கிறாங்க. அந்த துளையில சூரிய ஒளி பட்டு அது கருவறையில் அப்படி அடிக்கும். நீங்கள் ஒளி ஸ்வரூபமாக ஈசனை பார்க்கறதா இருந்தால் இங்கே தான் கம்பல்சரியாக வரணும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு கருவறையை கொண்டது தான் இந்த டெம்பிள். இந்த டெம்பிளுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? நாகங்கள் வழிபடும் சிவ ஆலயம் அப்படின்றதான். கேப்ஷன் மாதிரி இருக்கா இது? இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இந்த ஒரு கோயிலில் அந்த கருவறைக்குள்ள இருக்க சிவனை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கில் பாம்புகள் இது வரைக்கும் வந்து போனதா ஒரு பெரிய நம்பிக்கை அண்ட் சில வீடியோ பதிவுகள் அதுக்கு ஆதாரமாக இருக்கு. அப்போ என்னப்பா சொல்ல வர, பாம்புகளுக்கு மனுஷங்களுக்கு இருக்கிற அறிவு இருக்கா என்ன, வந்து ஈசனை வணங்கிட்டு போதா என்ன அப்படின்னு தர்க்கமாக கேட்டீங்கன்னா இது நம்பிக்கை மக்களே. நம்பிக்கைன்றது ஆதாரங்கிறதுக்கு தேவையில்லை, பக்தர்கள் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயன்றது மட்டும்தான். இதில் பகுத்தறிஞ்சு பார்க்கணும் அப்படின்னா அது வேற பக்கம் ஃபாலோ ஆவீங்க. பட் இந்த கான்டென்ட் பக்தர்களுக்கான மட்டும் நான் இங்கே அதை ரிவீல் பண்ணிடுறேன். இங்கே பாம்புகள் வந்து போகிற அந்த காட்சி இருக்குல்ல, அந்த முதல்ல காமிச்ச பாருங்க ஒரு பெரிய நீர்நிலை, அதன் வழியாக நிறைய பாம்புகள் வந்து கரெக்டாக அந்த கருவறைக்குள்ள தஞ்சம் அடைஞ்சு அங்கே அது சில நாட்கள் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி வந்துட்டு போகிற பக்தர்கள் இருக்காங்கல்ல, இவங்களை அந்த பாம்புகள் தொந்தரவு பண்ணுறது இல்லைன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. நாகங்களுக்கும் இந்த சிவன் கோயிலுக்கும் எந்த அளவுக்கு கனெக்ட் இருக்குன்னு இன்னும் நம்ம டெப்த்தாக பார்க்கலாம். இதை பார்க்குறீங்களா, இந்த கற்கல்ல வடிக்கப்பட்டிருக்க சிலைகள் எல்லாமே நாக தேவதைகளோட சிலைகள் தான். ஆனால் இந்த ஏலியன் ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா நிறைய டாக்குமெண்ட்ரிஸில், முக அமைப்பு மட்டும் அப்படி வந்திருக்கோங்க. இந்த ஏலியன் சார்ந்த ஆய்வு மேற்கொள்றவங்களா இருக்காங்களே, அவங்க இந்த கற்களை எடுத்து வச்சு இது எதுக்காக ஏலியன் பில்ட் பண்ண ஒரு இடமா இருக்கக்கூடாது, ஏலியன்ஸை வணங்குற இடமா இருக்கக்கூடாது, சிவனே ஒரு ஏலியனாக இருக்கக்கூடாது, அது இதுன்னு பல அசம்ஷன்ஸை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கற்கள் உலகம் முழுக்கவே பிரபலமாக பார்க்கப்படுறது. அப்பேற்பட்ட இந்த கற்கள் அமைஞ்சிருக்க இடமும் இதே டெம்பிளில் தான். இந்த டெம்பிளில் பக்கவாட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மேடை மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த நாக தேவதைகளோட உருவம் பதிச்ச சிலைகளை வச்சிருப்பாங்க ஃபுல்லாக. இந்த சிலைகள் அப்படின்றது மனுஷ உடம்பு மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரக்சரில் பார்க்கக்கூடாது. ஒரு சிங்கிள் ஸ்டோனுங்க, ஒரு கல்லில், அந்த தட்டையான கல்லில் முடிஞ்ச அளவுக்கு செதுக்கியே பாம்புகளோட ஷேப்பை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி சிலைகள் ஒன்று ஒன்றும் இதை ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்பாங்க. இது அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆக்சுவலாக நாக தேவதை பூஜித்த இடமா நாங்கள் பார்க்குறோம், சிவனை வழிபடுற அந்த தேவதையோட மிக பிரதான இடமே இதுதான். உலகத்தில் எவ்வளோ புனித இடங்கள் இருந்தாலும் எங்களுக்கான புனித இடம் இதுதான்னு இந்த இடத்த அவ்வளோ போற்றி பாதுகாக்கிறாங்க. இந்த தோஷங்கள்ல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குன்னு தெரியல, பட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். நாகதோஷம்னு சொல்லுவாங்கள்ல, அப்பேற்பட்ட நாகதோஷம் இருக்கிறவங்க எப்பேற்பட்ட கோயில்களுக்கு போனாலும் அந்த தோஷம் அவங்களுக்கு நிவர்த்தி ஆகிறது கிடையாது. ஆனால் jammu ல இருக்க இந்த சிவபெருமான் கோயிலுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சிருக்க நாகதோஷம் அவங்கள விட்டுறணும்னு ஒரு மிகப்பெரிய ஆழமான நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஸோ இதுக்காகவே நம்ம இந்தியா முழுக்கவும் நாகதோஷம் இருக்கிறவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பிரதான தேர்வா இந்த கோயில் அமைஞ்சிடுது. இப்போ நீங்கள் தோஷம் சார்ந்து யாருக்கிட்டனா போயிட்டு விசாரிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற மொதல் கோயிலும் jammu ல இருக்க இந்த சிவபெருமான் கோயில் தான். மற்ற சிவபெருமான் கோயில்களில் இல்லாத பிரத்யேகமான இன்னொரு விஷயமும் இந்த கோயிலில் இருக்குங்க.
மற்ற சிவபெருமான் கோயில் பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும். அதாவது நம்மளோட பிரார்த்தனைகளை நந்தீஸ்வரர் தான் சிவபெருமான் கிட்ட கொண்டு போகிறதா ஐதீகம். அதனால தான் நம்ம குறை நிறைகளை நந்தி கிட்ட சொல்லுவோம். அவர் அங்கேருந்து நமக்கான பிரிட்ஜாக செயல்பட்டு கடவுள்கிட்ட கொண்டு போவார்னு அவரோட காதுகளில் சொல்லுவோம், நம்ம நந்தியோட காதுகளில். ஆனால் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இங்கே நந்தியே பாம்புகள் தான். நாகராஜனை தான் இங்கே இருக்க மக்கள் நந்தியாக பாவிக்கிறாங்க. சிவபெருமானுக்கும் இந்த பக்தர்களுக்கு இடையில இருக்க பெரிய பிரிட்ஜு அந்த நாகராஜன் தானா. அதனால தான் இந்த கோயிலை நீங்கள் எங்கே திரும்பினாலும் நாகங்களோட சிலைகளை தொடர்ந்து பார்க்க முடியும். அதுவும் வெறும் கற்சிலைகளாக மட்டும் கிடையாதுங்க, இந்த பிரான்ஸை வச்சு செஞ்சுருப்பாங்களே அது போல சிலைகளே உள்ள உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறதும் அது போல ஸ்ட்ரக்சர் தான். இந்த கடவுள் சிலைகளுக்கு கிரீடம் அணிவிச்சு கையில் திரிசூலம் கொடுத்து அதுக்கு மாலை போட்டுலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாக சிலைகளுக்கு இது போல் பார்த்துருப்பீங்களா? இந்த ஸ்ட்ரக்சரும் அந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. இந்த நாக சிலை கிட்ட தான் அங்கே வர்ற பக்தர்கள் நம்பிக்கையோடு வேண்டுவாங்க. சிவபெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாக சிலைகளை முன்னாடி அமர்ந்து பூஜை பண்ணி வேண்டி அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிக்காக மட்டும்தான் சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா சிவபெருமானை விட ஒரு படி மேலே இந்த நாக தேவதைகள் போற்றப்படுது. ஏன்னா என்னதான் கடவுள் வரம் கொடுக்கறதா இருந்தாலும் நடுவில் இருக்கிறவர் நமக்காக கொஞ்சம் மேலே பேசினா தானே முடியும். அந்த ஐடியாலஜி தான் மக்கள். இந்த பகுதி வாழ் மக்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு கதையை ரொம்ப ஆழமாக நம்புறாங்க. இது ஆக்சுவலாக பண்டைய காலத்தில் நடந்ததா ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு மத்தியில் இருக்க தான் செய்யுது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவா ஜீல் நீர்நிலை இருக்குல்ல, இங்கே ஒரு காலத்தில் அரக்கன் வாழ்ந்ததாகவும் இந்த கருவா கிராம மக்களை அந்த அரக்கன் தொடர்ந்து சித்திரவதை பண்ணிட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. பார்வதியை பார்க்கறதுக்காக அமர்நாத் குகைக்கு ஈசன் வந்ததாகவும் அந்த நேரத்துல நாகராஜனான ஷா நாக அனந்த் நாகல அவர் விட்டுட்டு போனதாகவும் நம்பிக்கை. இதுக்கு பிற்பாடு வாசுதேவன் அப்படின்ற மனுஷனா அந்த சேஷ் நாக் இருக்கார்ல, அவரு பிறக்கிறாராம். இவரோட மகன் பெயர் dhansar. ஏன்னா மனுஷனா பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த கர்மாவில ஃபேஸ் பண்ணி ஆகணும்ல, அந்த வகையில அவரோட மகன் பெயர் dhansar, baba dhansar. இந்த டெம்பிளோட நேமே கனெக்டா இருக்குன்னு நம்புறேன். இந்த dhansar ஒரு மிகப்பெரிய புனிதராங்க. கடவுள் சார்ந்த எல்லா விஷயமும் மக்கள்கிட்ட கொண்டு போற ஒரு தூதரா அந்த காலத்துல இருந்திருக்காராம். அதனாலதான் இவர் பேரு baba dhansar அப்படின்னு மாறி இருக்கு. இந்த அரக்கன் போட்டு வாட்டி வதைச்சிட்டு இருந்தான் பார்த்தீங்கன்னா மக்களை, அந்த மக்கள்ல ஒன்று சேர்ந்து இந்த புனிதரை பார்க்க வந்திருக்காங்களாம். பாபா தனசரும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை பண்ணி அந்த ஒரு டீமனை சிவபெருமான் அழிக்க அந்த baba dhansar தான் காரணமாக அமைஞ்சிருக்காராம். ஸோ இப்படிதாங்க இந்த கோயிலுக்கு baba dhansar அப்படின்ற பேரே வந்திருக்கு. இந்த கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா போற வழி முழுக்க சுயம்பு லிங்கங்களை உங்களால் பார்க்க முடியும். அளவுல ஒன்னொன்னு வேறுபட்டிருக்கும். ஆனால் அது யாருமே அங்கே உருவாக்கலைங்க. அந்த கோயிலை சுற்றி இருக்க பகுதிகள் முழுக்கவே தண்ணீர் பகுதிகளுக்கு அடியில் வரைக்கும் சுயம்பு லிங்கங்கள் அவ்வளோ ஏராளமாக இருக்கான். மற்ற கோயில்களை இல்லாத இன்னொரு பிரத்யேகத்தையும் உள்ள உங்களால் பார்க்க முடியும். இந்த யாக குண்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த யாக குண்டத்துக்கு நடுவில் திரிசூலத்தை பொறுத்திருப்பாங்க. அந்த மாதிரி பிளேஸ் பண்ணுறீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இந்த கோயிலில் அது ஒரு யூனிக்கான விஷயமா பார்க்கப்படுது. ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு டைமில் பக்தர்கள் புடைசூட வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமு. அந்த மாதிரி இந்த பாபா தன்சர் டெம்பிளுக்கு எந்த டைம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகா சிவராத்திரிங்க. சிவபெருமானுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுதுல அந்த மகா சிவராத்திரி தான்.
அதீத அளவில் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு குவிவாங்களாம். குவிவாங்கன்னு நான் சொல்கிறது லட்சக்கணக்கில் வருவாங்களான்னு நினச்சிடாதீங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 300-400 பேர் ஒரே டைமில் வந்தாலே அதுவே குவியர் தான் சொல்ல முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இடம் அந்த ஸ்பாட்டு. அங்கெங்கே ட்ராவல் பண்ணி இந்த சூரிய ஒளி மேலே விழுற இந்த ஒரு இடத்த வந்து அவங்க பார்க்கணும் அப்படின்னா, சுயம்புவாக தோன்றுற இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸியான ட்ராவல் கிடையாது. இங்கேருந்து jammu நோக்கி நம்ம போயிட்டு அங்கேருந்து நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு உள்ளே போயிட்டு கடைசியில் இந்த கோயிலை பார்க்கணுன்னா எவ்வளோ தூரம் இருக்கும் பாருங்கள். சிவனை பார்க்குறது அவ்வளோ ஈஸியாக சிவபக்தர்களுக்கு தெரியாத விஷயமா? ஸோ இதனால தான் இந்த இடத்துல 300-400 பேர் வந்தாலே அது அதீத கூட்டம்னு சொல்லியிருந்தேன். இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் இந்த baba dhansar temple. ஆனால் இதுக்கான பிரபல்யத்துவம் அப்படின்றது பக்தர்கள் மத்தியில் பெருசாக இல்லை. நெஞ்சத்தொட்டு சொல்லுங்க, இந்த வீடியோ பார்த்து முடிகிற வரைக்கும் இப்படி ஒரு டெம்பிள் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இப்போ தெரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ தீவிரமான சிவபக்தர்கள் என்ன மாதிரி நீங்களே இருக்கீங்க அப்படின்னா லைஃப்பில் ஒரு முறையாவது, நானும் இது வரைக்கும் போனதில்லை, ஆனால் போயிட்டு வரணுங்க. தீவிர சிவபக்தர்கள் போக வேண்டிய பிரதானமான ஒரு டெம்பிளாக இந்த டெம்பிளை லிஸ்ட்டில் எடுத்துக்கலாம், எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சிவனை பற்றி சொல்லும் போதும் சரி, சொல்ல சொல்ல நீங்கள் கேட்கும் போதும் சரி, தனி ஆனந்தம் தான், பரவசம் தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.